ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து கருவாடு செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருவாட்டோட மண்டையெல்லாம் பிச்சு எடுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் கத்திரிக்கோல் யூஸ் பண்ணலாம், கை யூஸ் பண்ணலாம். ஆனால் கை யூஸ் பண்ணால் ரொம்ப டைம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சீக்கிரமாக கத்திரிக்கோலை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம கட் பண்ணும்போது தலையை மட்டும் கட் பண்ணணும், பாதி உடம்பை கட் பண்ணோம்னா அப்புறம் கருவாடே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருவாடெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு தலையை. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சுடுதண்ணி காய்ச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து கழுவி வச்ச கருவாட்டில் உப்பு நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் கொஞ்சம் போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூளும் கொஞ்சமாக போட்டுக்குவோம், ஏன்னா கலர் ரொம்ப மஞ்சள் கலரில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா மிளகாத்தூள் நம்மளுக்கு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா செம டேஸ்ட் தரும் ஃப்ரெண்ட்ஸ் கருவாட்டுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா போட்டு கலக்கி வச்சுருக்க 100 கிராம் கருவாடு, அப்புறம் 100 கிராம் வெங்காயம், கொஞ்சோண்டு புளி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருகாப்பில், 2 தக்காளி, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம செய்கிற டிஷ்ஷை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட், இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு வடைச்சட்டி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து கருவாடை பொரிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கோம். எவ்வளோ கருவாடு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடாகி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் சூடாகணும். நல்லா சூடாகும்போது பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு தெறிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி இல்லாமல் வடைச்சட்டி நல்லா தொடச்சி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி நல்லா எண்ணெய் கொதிக்குதுன்னு. நல்லா அது பொரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய். அதுக்கப்புறமா கொஞ்சம் கருகாப்பில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மசாலா கலக்கி வச்சுருக்க கருவாட்டை இது கூட போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடு போட்டு நல்லா அந்த கருவேப்பில் எண்ணெய் எல்லாத்துக்கும் கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா கான்செப்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொரிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் போடும்போது, எண்ணெயில் போடும்போது நல்லா கருவாடு பார்த்திங்கன்னா இதுலேயே பாதி வெந்துடணும்.
ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பபிள்ஸ் பபிள்ஸாக வருதுன்னு. தண்ணியே ஆட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே எண்ணெயில் தான் ஆட் பண்ணி பொரிக்கணும். நல்லா கருகாப்புலாம் பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு பதத்துக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இன்னொரு பவுலில் எடுத்து போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பி அடுப்பை பற்ற வச்சுட்டு வடைச்சட்டி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலையே பண்ண மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் வச்சு தான் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் நம்ம பொரித்தது வந்து கடலெண்ணெய் வச்சு பொரித்தோம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் நம்ம ஆட் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் ஆட் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈரமாக இருந்துச்சுன்னா டப்பு டப்புன்னு தெறிக்க ஆரம்பிச்சிடும்.
சொல்லிட்டு இருக்கேன்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அறுத்து வச்சுருக்க 3 பச்சை மிளகாவை போட்டு ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா வணக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொன் நிறத்துக்கு சவக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதை கட் பண்ணு.
இப்போ வந்து நம்ம பண்ணி வச்சுருக்க தேங்காய் எண்ணெயில் பச்சை மிளகா போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்குவோம். அதுக்கப்புறமா நம்ம அறுத்து வச்சுருக்க பூண்டு கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். அதுக்கப்புறமா கருகாப்பில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். கருகாப்பில் நல்லா பொன்னிறத்துக்கு வரணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா அது பொன்னிறத்துக்கு செவந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3 தக்காளி அறுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டொமேட்டோ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் காரத்துக்கு. அப்புறம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நல்லா பார்த்திங்கன்னா வணங்கினதுக்கப்புறமா புளி கரைச்சி எடுத்துருக்கிறத ஊற்றிடுவோம். நெக்ஸ்ட்டு புளி கரைச்சி ஊற்றுனதை நல்லா வணக்கிக்குவோம், தக்காளி இதெல்லாம் சேர்ந்து. இதுக்கப்புறமா புளியும் நல்லா சேர்ந்து கலங்கினதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சுருக்க கருவாட்டை இதுக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். கருவாடை ஆட் பண்ணிட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நமக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி விட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி சத சதன்னு இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா அடுப்புலையே வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றும் போது பாதி குழம்பு பார்த்தீங்கன்னா வடைச்சட்டிலேயே இருக்கும்ல, அதை ஒன்று பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து கருவாட்டை எல்லாத்தையுமே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த வடைச்சட்டியில் இருக்க குழம்புல சுடு சாப்பாடு போட்டு நல்லா சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டி சாப்பாடு இன்றைக்கி செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சட்டியில் இருக்க குழம்போட சுடு சாப்பாடும் சுடு கருவாட்டையும் போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி திருப்பூரில் ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ். சுடு சாப்பாடு சுடு கருவாடு இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.